வணக்கம் friends,
Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்னைக்கு கோதுமை உப்புமா பண்ணிடலாங்க. உப்புமாவுக்கெல்லாம் கொஞ்சம் ஆயில் வந்துங்க அதிகமாக விடணும். ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விடணுங்க. கடுகு போட்டுக்கலாங்க. உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு, நடக்கல்லைங்க, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இஞ்சி, பச்சை மிளகா, வரமிளகாங்க ரெண்டு மூணு மூணு சேர்த்துக்கிங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் போட்டிருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துனாதாங்க டேஸ்ட் இருக்கும். ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்குறேங்க. இதில் மூணு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி பாருங்க, மூணு டம்ளர். எந்த டம்ளர்ல ரவை எடுக்கிறோமோ அதே டம்ளர்ல மூணு டம்ளர் ஊற்றிக்கிங்க. ரவைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நீங்கள் எந்த அளவு ரவை போடுறீங்களோ அந்த அளவு உப்பு.
நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரகுங்க. எடுத்து உப்பு இருக்குதான்னு நாம் பார்க்கணுங்க. உப்பு இருக்குதான்னு பார்த்துட்டு இல்லைன்னா கொஞ்சம் தூள் சால்ட்டு சேர்த்திக்கலாங்க. நல்லா பாருங்க கொதிக்குது. இந்த மாதிரி டைமில் ரவையை வந்துங்க அதையே போடலாங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டு மூடிடலாங்க. கொஞ்ச நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதே சூட்டில் அது இருக்கணுங்க. சூப்பராக இருக்குங்க. உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மெத்தேடையும் எனக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.